தீபாவளி வருதுன்னு எவ்ளோ ஆசையா, எவ்ளோ ஆர்வமா இருந்தேன் தெரியுமா? எல்லாமே போச்சு. இந்த ஆசையில மண்ணள்ளி போட்டாங்கங்கிற சொல்லுவாங்கல்ல, அந்த மாரி என்னோட ஆசை போச்சு.
சுக்குநூறா.
ஒண்ணும் இல்ல, சின்ன விஷயம் தான். ஆனா அது வந்து நம்ம ஒரு விஷயம் ஓவரா எக்ஸைட் பண்ணியிருந்தோம்னா, நடக்கலைன்னா நமக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு ஃபீலு. ஒண்ணும் இல்ல, இப்போது தீபாவளி சீசன் ஓகே. நம்ம வந்துட்டு எப்போவும் வந்து ரம்ஜானுக்கு, தீபாவளிக்கெலாம் வந்துட்டு இந்த நெக் பீஸ் வந்து ஏதாவது லான்ச் பண்ணுவோம். நம்ம செஞ்சு குந்தன் ஸ்டோன் வச்சு செஞ்சு சேல் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி நினச்சிட்டு இருந்தேன், யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போது தான் நினச்சேன், சரி ஓகே, இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கே இன்விசிபிள் செயின், இதுவரை நம்ம ட்ரை பண்ணதில்லை, சரி ஓகே அதை நம்ம செஞ்சு சேல் பண்ணுவோம் அப்படின்னு தான் நினச்சிருந்தேன். ஆல்ரெடி நம்மக்கிட்ட குந்தன் ஸ்டோன்ஸ் இருந்துச்சு. ஸோ அந்த ஸ்டோன்ஸ் வச்சே செய்வோம், இதுக்குன்னு வந்து வாங்காமல் நம்மக்கிட்ட உள்ள குட்டி குந்தன் ஸ்டோன்ஸ் எல்லாத்தையும் வச்சு நம்ம செய்யலாம் அப்படின்னு நினச்சேன். என்கிட்ட ஆல்ரெடி வந்து கியர் வயரு, கியர் லாக்லாம் அந்த க்ரிம் பீட்ஸ்லாம் வந்து இருந்துச்சு, பேக் செயின் எல்லாமே இருந்துச்சு. சரி ஓகே செஞ்சுருக்கலாம். நான் என்ன நினச்சேன்னா, நம்ம எப்பயும் வாங்குற அந்த ஜுவல்லரி, ஒரு சில இடத்துலலாம் வந்து ஜுவல்லரி மெட்டீரியல்ஸ் வாங்குவேன்ல, அப்போ வந்து எனக்கு இந்த கியர் ஒயர் வந்துட்டு ஆன்டி டர்னிஷில் கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. அதே மாதிரி அதுக்கு யூஸ் பண்ணுற அந்த லாக் பீட்ஸ் இருக்குல்ல, க்ரிம் பீட்ஸ், அதுவும் வந்து ஆன்டி டர்னிஷில் இருக்குன்னு சொன்னோன்னே, சரி ஓகே இந்த இன்விசிபிள் செயினுக்கு இந்த கியர் ஒயர் தான் ரொம்ப முக்கியம், சரி ஓகே ஆன்டி டர்னிஷ்னால் அப்போ ரொம்ப குவாலிட்டியாக இருந்துச்சுன்னா நல்லா யூஸ் தானே அப்படின்னு நினச்சேன். அதனால நான் என்ன பண்ணேன்னா, கரெக்டாக ஒரு அக்டோபர் 5 இருக்கும், அக்டோபர் 20 தானே தீபாவளி. ஆனால் நானே லேட்டாக தான் யோசிச்சிருந்தேன். அக்டோபர் 5 அன்றைக்கி தான் ஆர்டர் போட்டிருந்தேன். அது என்ன ஆச்சுன்னா, அவங்களுக்கு ஏதோ டெக்னிக்கல் இஷ்யூனால வந்து ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் ஆகாமல் இருந்திருக்கு. ஆனால் நான் பேமெண்ட் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நான் அதை 5 டேஸ்க்கு அப்புறம் தான் செக் பண்ணுறேன், என்னடா இன்னும் பார்சல் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு திரும்ப நான் வந்து சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து ப்ராசஸ் பண்ணாங்க. அது என்னவோ தெரில, தீபாவளி டைம்னாலேயா என்னன்னு தெரில, நானும் வரும் வரும்னு வெயிட் பண்ணி கடைசியில் கரெக்டாக எனக்கு நேற்று தான் வருது, தீபாவளி முடிஞ்சு வருது, என்ன யூஸ்? ஆனால் நான் வந்து ரொம்பவே ஆசைப்பட்டிருந்தேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் வேறு நான் இந்த நெக் பீஸ் வந்து செய்ய போகிறேன்னா அதை செஞ்சு சேல் பண்ணணும், எவ்வளோ பேர் வாங்குறாங்கன்னு பார்க்கணும், பிடிச்சிருக்கான்னு பார்க்கணும், இல்லை அதை செஞ்சு நம்ம அந்த லுக்கை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக இருந்தேன். என்னோடய ஹஸ்பண்ட்டை கூட நான் சொல்லிட்டு இருந்தேன், இந்த மாதிரி நான் இந்த பீஸை வந்து இன்விசிபிள் செயின் வந்து செஞ்சு விற்க போகிறேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தேன். செய் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இருக்கிற கியர் ஒயர் கியர் லாக் வச்சே செஞ்சுருக்கலாம் போல்.
இருக்கிற.
ஆனால் என்னதான் இருந்தாலும் அந்தளவுக்கு குவாலிட்டி இல்லைன்னு நினைக்கும் போது டவுட்டாக இருந்துச்சு எனக்கு. சரி எதுக்கு ஏனோ தோணுன்னு செஞ்சுட்டேன்னு விட்டுட்டேன். ஸோ நான் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டினேன் பாருங்களேன். அந்த கியர் ஒயர் லெஃப்ட் சைடு உள்ளதான் இப்போ நான் வாங்கினது, ரைட் சைடு உள்ளது ஆல்ரெடி நம்ம வச்சிருந்தது. கரெக்டாக ஆனால் கலர் சேஞ்சிங் வந்து தெரியுது, குவாலிட்டியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த க்ரிம் பீட்ஸ், அந்த லாக் பீட்ஸும் அப்படி தான் இருந்துச்சு. சரி ஓகே நம்ம வந்துட்டு பரவாயில்ல வாங்கிட்டோம், போனது போகட்டும், நம்ம வந்துட்டு செஞ்சு நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் செஞ்சு காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மக்கிட்ட இன்விசிபிள் செயின் வந்து வாங்கிக்கலாம் நீங்கள்.